Hi friends, welcome to Moorthi auto consulting. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா Salem new bus stand, Irumbalam main road, Cholamangalam bus stop. நம்ம இப்போ என்ன வண்டி பார்க்க போகிறோம்னா அசோக் லைலாண்டில் தோஸ்து 4 போல்ட் வண்டிங்க, எல்எஸ் பவர் ஸ்டேரிங் வண்டி. என்ன மாடல்னு பார்த்தீங்கன்னா 2022 மாடலு, ஒரே ஓனரு. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2 வருஷம் இருக்குது, இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்டில் இருக்குது. டயர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 85 காசு கண்டிஷனில் இருக்குது. கண்டெய்னரில் இருக்குது, ஃபுல் கண்டெய்னருங்க, நல்லா ஹெவியாக இருக்கும். ஃபஸ்ட்டு குவாலிட்டியில் இருக்கும். கண்டெய்னர் பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு குவாலிட்டியில் இருக்கும். வண்டி தரமாக இருக்கும். இதே கண்டெய்னர் வேணால் எங்களுக்கு ஓப்பன் பாடி போட்டு கொடுங்கன்னா நேரில் வாங்க, ஓப்பன் பாடி போட்டுக்கலாம். புது தொட்டி நம்மக்கிட்ட இருக்குது, சைடு ஆங்கிள் கட்டி கொடுத்துர்லாம். நேரில் வாங்க, பெஸ்ட் ஆஃபராக பண்ணி பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கலாம். பின்னாடெல்லாம் ஸ்டிக்கரிங்கெல்லாம் பண்ணி கொடுத்துர்லாம். கண்டெய்னர் பாருங்கள், கண்டெய்னர் ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம். கண்டெய்னர் எவ்வளோ தெளிவாக இருக்குதுன்னு பாருங்கள். ஃபுல் கண்டெய்னர் தாங்க.
லோன்லாம் பண்ணி கொடுத்துருவீங்களாண்ணா?
லோன் எல்லாம் பண்ணி கொடுத்துடலாம்.
எவ்வளோ முன்பணம் கட்டுற மாதிரி இருக்கும்ண்ணா?
முன்பணம் அதிகபட்சம் ஒரு 20 ரூபா அல்லது ஒரு 30 ரூபா இருந்தால் போதும். மீதி எல்லாமே லோன் பண்ணிக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் சிவில் கரெக்டாக இருந்துச்சுன்னா ஃபுல் லோன் பண்ணுறதுக்கு பார்க்கலாம். வண்டி பாருங்கள் இவ்வளோ தெளிவாக இருக்குதுன்னு பாருங்கள். ஹைட்டு 6 அடி ஹைட்டு இருக்குங்க. நீட்டம் பார்த்தீங்கன்னா 5.75 அடி இருக்கும். வண்டி நல்லா தெளிவாக இருக்குங்க. டீசல் வண்டிங்க, ஒரே ஓனரில் இருக்குதுங்க. 2022 மாடலு. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம், எஃப்சி 2 வருஷம். வாங்க, பெஸ்ட் ஆஃபராக பண்ணிக்கலாம். வண்டி தரமாக இருக்கும், நம்பர் 1 குவாலிட்டியில் இருக்கும். ஷோரூம் பீஸ் அப்படியே இருக்குது. நேரில் வாங்க, பெஸ்ட் ஆஃபராக பண்ணிக்கலாம். அசோக் லைலாண்டில் தோஸ்து எல்எஸ் மாடலு, 2022 மாடலு, ஒரே ஓனரு, ஒரே ஓனரில் தான் இருக்குது.